வணக்கம். துலாம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள். இந்த வாரம் ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. இதனால் உடல் ஆரோக்கியம், மனம் ரீதியில் தெளிவான அமைப்பு உண்டாகும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் வசிப்பவர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு. 8ஆம் இடத்தில் அமரக்கூடிய சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. வருமானம், குடும்பம், வார்த்தைகள் ரீதியில் நன்மைகள் உண்டாகும். 2ஆம் பாவாதிபதி செவ்வாய், 7ஆம் பாவாதிபதி செவ்வாய் இங்கே உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல கேதுவுடன் இணைவு பெறாரு. ராகுவை பார்க்குறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியில் வருமான ரீதியில் சுக்கிரனுடைய பார்வை 2ஆம் இடத்திற்கு இருந்தாலும் கூட 2ஆம் பாவாதிபதி கேதுவுடன் இணைகிறதுனால குடும்பம் ரீதியிலும் அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணை, கூட்டு தொழில், நண்பர்கள் இந்த அமைப்புகள்லாம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் 2ஆம் பாவாதிபதி 7ஆம் பாவாதிபதி சனியை பார்த்துடுறாரு. உங்களுடைய ராசிக்கு 4க்கும் 5க்கும் உடையவர் இந்த சனி பகவான். இப்போ செவ்வாயினுடைய பார்வை சனிக்கு கிடைக்கும் பொழுது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பூர்வீகம், குழந்தைகள் அமைப்புகளிலும் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல் 10ஆம் பாவாதிபதி இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 9, 10 ஆகிய தேதிகளில் நல்ல அமைப்பில் அமர்றாரு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குருவின் பார்வை வளர்ப்பிறை அமைப்பில் இருக்கிறாரு. தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். அதே போல் இங்கே 10, 11 ஆகிய தேதிகளில் அவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. இங்கே புதனை பார்த்துறாரு. புத ஆதித்ய யோகம். அதனால் தொழில் அமைப்புகள்லாம் நன்மை அளிக்கும். அதே போல் உங்களுடைய தகப்பன் வழியிலும் உறவுகள் மூலியமாகவும் நன்மை தரக்கூடிய அமைப்பு, தெய்வ அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய மனதளவில் ஒரு புத்துணர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். 6ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறாரு. வெளிதூரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். வருமான ரீதியிலும் வார்த்தைகள் ரீதியிலும் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமைகிறது. பொதுவாகவே இந்த ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி தசா புத்தி அந்தரத்தின் பொறுத்து உங்களுக்கு இப்போது என்ன தசா அமைப்பு நடக்கிறது என்று வைத்து, தசா என்பது வாழ்வியல் சம்பவங்களை கொடுக்கக்கூடிய தசா அமைப்பு. உங்களுடைய லக்னம் அது நண்பருடைய லக்னமா, அதற்கு ஏற்ற நல்ல பலனை தருதா அப்படின்றத வைத்து இப்பொழுது கோச்சாரம் எந்த நிலைமையில் இருக்கிறது. கோச்சாரம் என்பது தற்காலிகமான ஒரு அமைப்பு, தினம் தினம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கோச்சாரம். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.